கேட்டிருந்தீங்க. ஒன்று தெரியுமா? இந்த தியரி ஆஃப் ஈக்குவேஷன்ஸில் நான் சென்டம். இதில் வந்து ரூட்டு மூலம்னா என்ன, ஃபேக்டர்னா என்ன, அந்த விஷயம் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு எத்தனை பாசிட்டிவ் ரூட்டு இருக்குது, எத்தனை நெகட்டிவ் ரூட்டு இருக்குது, எத்தனை காம்ப்ளெக்ஸ் ரூட் இருக்குன்னு ஒரு ஈக்குவேஷனில் கண்டுபிடிக்கிறது ஒரு சமன்பாட்டில் ரொம்ப எளிமையாக இருக்கும். அந்த சம்ஸ் இருக்கிறதுலே சின்ன சாப்டரில் இதுவும் ஒன்று. 3 4 12, 3 4 12ன்னே ஞாபகம் வச்சுக்கலாம். இப்படி அழகாக இந்த பாடம் வந்து மூவ் ஆகும். இதில் உள்ள இந்த பயிற்சி கணக்குகள் தான் இதெல்லாம் கொடுத்துருக்கு. நம்ம இந்த மாதிரி ஈக்குவேஷன் கொடுத்தும் நம்ம மூலங்கள் கண்டுபிடிக்கலாம், இல்லை மூலங்களை கொடுத்து ஈக்குவேஷனும் ஃபார்ம் பண்ணலாம். இப்படி எல்லா விஷயங்களுமே நீங்கள் வந்து சின்ன கிளாஸில் வந்து, அதாவது 10th 11th 8th எல்லாம் படிச்சுக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா மூலங்களின் கூடுதல் மைனஸ் பி பை ஏ, மூலங்களின் கூடுதல் மைனஸ் பி பை ஏ, அடுத்து மூலங்களின் பெருக்கல் சி பை ஏ. இது இருபடி சமன்பாட்டுக்கு. இதில் முப்படி சமன்பாடு இருக்குது, நாற்படி சமன்பாடு, இன்னும் எண்ணிலடங்காத பல்லுறுப்பு கோவைகள் இருக்குது. ஏன்னா ஒரே ஒரு பவர் இருந்துச்சுன்னா அது ஒரு படி மூலம், 2 பவர் இருந்துச்சுன்னா இருபடி மூலம், 3 இருந்தால் முப்படி மூலம், இன்னும் நாற்படி மூலம், இன்னும் நிறைய நம்ம பார்க்குறப்ப பாலினாமியல் ஈக்குவேஷன் பல்லுறுப்பு கோவைகள் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வரும். ரொம்ப எளிமையான சாப்டர்னால் இது ஒன்று தான். இதில் ரொம்ப அழகாக ஸ்கோர் பண்ணலாம். ஒரு 5 மார்க் இருக்கும், ஒரு 3 மார்க்கோ 2 மார்க்கோ அடிக்கடி கேட்பாங்க. இதில் ஒரு 1 மார்க் இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம 5 + 3 + 1 9 மார்க்கு வரைக்கும் இந்த பாடத்தில் எதிர்பார்க்கலாம். நிறைய போட்டித் தேர்வுகளில் ட்ரிக்கிங்காக கேட்கக்கூடிய சாப்டர்ஸில் இதுவும் ஒன்று. ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் நல்லா பார்க்கணும். If the product of the two roots, ரெண்டு ரூட்டோடைய ப்ராடக்ட் வந்து 1 அப்படி கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு ரூட் என்ன ஃபஸ்ட்டு? இது முதல்ல இருபடி சமன்பாடு தானா, இல்லை முப்படி சமன்பாடு? இப்போ முப்படி சமன்பாடில் ஒரு மூலம் வந்து ஆல்ஃபானா இன்னொரு மூலம் 1 பை ஆல்ஃபா. அப்படி இருந்தால் மட்டும்தானே ஆல்ஃபா பீட்டா ஈக்குவல் டு 1ன்னு வரும். அப்போ இதில் முப்படி மூலம்னு சொல்லும்போது 3 ரூட் இருக்கும். ஒன்று என்ன இருக்கும்? ஆல்ஃபா, இன்னொன்று பீட்டா, இன்னொன்று காமா. ஆல்ஃபா பீட்டாவில் காமா வந்து இந்த ஒரு மூலத்தில் ஆல்ஃபா இருக்குன்னா ஒன்று வந்து 1 பை ஆல்ஃபா. ஏன் இருந்ததுன்னா இரண்டு மூலங்களின் பெருக்கல் வந்து 1. அப்போ ஆல்ஃபா அப்படின்னா 1 பை ஆல்ஃபா, இது ரெண்டையும் நம்ம பெருக்குனா கண்டிப்பாக 1 வருது. அப்போ கண்டிப்பாக ஆல்ஃபாவும் அதனுடைய ரெசிப்ரோக்கலும் தான் நமக்கு வந்திருக்க முடியும். முப்படி மூலத்தில் முப்படி மூலத்தில் நமக்கு மூணு மூலங்கள் இருக்கும். சரியா? மூணு மூலங்களில் ஒன்று ஆல்ஃபா, ஒன்று பை ஆல்ஃபா, இன்னொன்று பீட்டா. ஃபஸ்ட்டு நமக்கு உரிய ஃபார்முலா தெரியும், மூலங்களின் கூடுதல். மூலங்களின் கூடுதல் மைனஸ் பி பை ஏ. இது வியட்டா சூத்திரம். வியட்டா சூத்திரத்துப்படி நீங்கள் படிக்கும் பொழுது ரொம்ப எளிமையாக ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து மூலங்களோட இரண்டு மூலங்களோட பெருக்களோட கூடுதல் அப்படின்னு சொல்கிறது தான் second product of two roots, அதாவது sum of product of two roots. இதுதான் அடுத்து ப்ளஸ் சி பை ஏ. அடுத்து தேர்டு வந்து த்ரீ ரூட்ஸ். த்ரீ ரூட்ஸ்னால் product of three roots, product of three roots, product of three ரூட்ஸ்க்குரிய formula வந்து மைனஸ் டி பை ஏ. இந்த கான்செப்டில் நம்ம செய்யணும். சம்மை வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். சம் வந்து இந்த இருக்குது. இந்த சம்மில் நம்ம இந்த ஈக்குவேஷன்லாம் ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆமாவா? ஃபார்ம் பண்ணிவிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 3 -16 23 -6. நான் எதுவுமே பேனா பேப்பர் எதுவுமே வச்சு சொல்லலை, இந்த சம்மை மட்டும்தான் காமிச்சு சொல்கிறேன். அண்டர்ஸ்டுட் ஆகுதான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த எக்ஸ் கியூபோடைய கெழு, அதாவது கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் கியூப் என்னன்னா 3, அதுதான் வந்து ஏ, அதுதான் என்ன ஏ. அடுத்தது வந்து -16 வந்து பி, அடுத்து 23 அதான் வந்து சி, அடுத்து வந்து -6 அதான் வந்து டி. ஸோ நம்ம இந்த சம்மில் மைனஸ் பி பை ஏ என்ன, ப்ளஸ் சி பை ஏ என்ன, மைனஸ் டி பை ஏ, அதான் மைனஸ் டி பை ஏன்னா இந்த minus of minus, so minus into minus plus 6 by 3, 6 by 3 2. So இதே மாதிரி நம்ம செய்யணும். அங்கே வந்து ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிது. என்ன கிடைக்கிதுன்னா பீட்டா வந்து நமக்கு 2ன்னு சொல்லிட்டு ரொம்ப லெகுவாக ஒரு ஆன்சர் கிடைக்கிது. ஸோ இந்த ரெண்டை நம்ம இந்த பீட்டாவுக்கு மேலே போடணும். போட்டோம்னா இந்த பீட்டா இந்த சைடு வரும். ஸோ -2ன்னு வரும். ஸோ மூவி ரெண்டா ஆறு, 16இல் 6 போனால் 10, 10 பை 3. சில பேர் பிரெயின் லேயரில் ஒர்க் பண்ண மாட்டேறீங்க. இந்த பிரெயின் லேயரில் ஒர்க் பண்ணால் தான் இந்த 10 பை 3 எப்படி வருதுன்னு நான் சொல்ல முடியும். திருப்பி ஒரு once again I tell the same step. Beta, பீட்டாக்கு பதிலா என்ன இருக்குது? 2, 2 going that side -2. Okay, 3 2 are cross multiplying 6, 16 minus 6 10 the by denominator 3. இதே மாதிரி நம்ம செய்யும்போது ரொம்ப எளிமையாக இருக்கும். ஓகேவா? இது கிராஸ் பண்ணுங்கள், alpha into alpha alpha square plus இதை கிராஸ் பண்ணுங்கள், 10 ஆல்ஃபா 3 இந்த பக்கம் கொண்டு வருங்க. இதே மாதிரி பண்ணும்போது 3 alpha square minus 10 alpha plus 3 equal to 0.
The now we have what அப்படின்னு கேட்டால், நம்ம ஆல்ஃபாவில் ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷன், இருபடி சமன்பாடை உருவாக்கியிருக்கோம். எல்லாம் already you collect the value beta. Beta கண்டுபிடிச்சிட்டோம். But alpha we find, so alpha one by alpha அப்படின்றத கண்டுபிடிக்கணுன்ற ஒரு பர்பஸ்க்காக. ஏன்னா சால்வ்னா நமக்கு கொடுத்துருக்கிறதுல இந்த ரூட்ஸை கண்டுபிடின்னு அர்த்தம் சால்வ். ஸோ ஓகேவா? ஸோ இது வந்து ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் 9, 3 3 சார் என்ன 9, ஆட் பண்ணால் -10. ஸோ அந்த நம்பர் என்ன அப்படின்ற ஃபேக்டரைஸ் பண்ணிவிட்டு லீவ் the root. ரூட்டை கண்டுபிடிக்கிறோம். அப்போ ரூட்டை கண்டுபிடிக்கும் போது நல்லாவே எளிமையாக புரிஞ்சிடும். இப்போ ஒரு ரூட்டு இன்னொரு ரூட்டோடைய ரெசிப்ரோக்கல் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிடணும். ஒரு ரூட்டு இன்னும் மற்றொருடைய தலைகீழியாக இருந்தால் தான் ரெண்டு ரூட்டை மல்டிப்ளை பண்ணும்போது, ப்ராடக்ட் பண்ணும்போது ஒன்று கிடைக்கும். ஸோ அந்த கான்செப்ட் இங்கே வருது. One more root already we found the value of beta is 2. Okay. இந்த சம்மை எந்த அளவுக்கு உங்களால் உன்னிப்பாக பிரெயின் லேயரை வச்சு கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு? எந்த சம்மு இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா, ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்தோன்னா அந்த ஹோம்ஒர்க் சம்மை போய் எங்கேயாவது ஒரு யூடியூப்பில் பார்த்து முக்கியமானதெல்லாம் ஸ்டெப்பெல்லாம் பார்த்து கள்ள காப்பி அடிச்சுட்டு போயிடணும், வேகமாக வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க. தவறு. இப்போ நீங்கள் அப்படி படிச்சிங்கன்னா விளங்குறதுக்கு ரொம்ப கஷ்டம். நீ வந்து ஒரு சம்மை எடுத்துக்கிட்டியா, அந்த சம்மை மறுபடி ஒருக்கா வாசி, ஒரு 2-3 தடவைகளை வாசி. என்னதான் கொடுத்துருக்காங்க, நம்ம கையில் என்ன தான் இருக்குது, நம்ம இதை வச்சு என்ன தான் பண்ண முடியும். ஒரு பொருளோ ஒரு சமையலுக்கான ஒரு பொருளோ கொடுக்குறாங்கன்னா அதை நீ எப்படி சமைக்கணும், என்ன செய்யணும் அப்படின்றத யோசி. நீ என்ன பண்ணுற, டக்குன்னு இந்த ஏதாவது யூடியூப் சேனலில் வந்து கணக்கு கொடுத்துருக்காங்களா, எக்ஸசைஸ் நம்பர் 3.2ல் நம்பர் 1 அப்படி வேகமாக பண்ணு. இப்போ கான்செப்ட் Nithya Centum Maths இந்த சாப்டர் இந்த யூடியூப் சேனலில் நம்ம வேகமாக போய் ஆன்சரை பார்த்து கள்ளக்காப்பி அடித்து டக்கு டக்குன்னு போயிடலாம், வேலை முடிஞ்சிச்சு. இப்படி இருந்தால் ரொம்ப ரிஸ்க்கு. இவங்க இந்த சால்வ் பண்ணுறதுல சாதாரணமாக அந்த ரூட்டை பேஸ் பண்ணி அதை ஒரு ப்ராம்ப்ட் பண்ணிவிட்டு அதில் ஒரு சம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு விதமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ரூட் ஆகட்டும், அந்த ரூட் வந்து ஏபி ஜிபி அப்படின்ற அந்த அர்த்தமெட்டிக் ப்ராக்ரஷன், ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷன் அந்த ஃபார்மேட்டில் கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் இதில் தான் அந்த ரூட் இருக்கும். You know the arithmetic progression alpha A A A plus D A plus 2D, இல்லை A minus D comma A comma A plus D. இது மாதிரி நம்ம கூட்டுத்தொடரில் நம்ம பார்க்கக்கூடிய அதனுடைய மூலங்களெல்லாம் இருக்கும். ரூட்ஸ் எல்லாம் இப்படி இருக்கும், A A plus D A plus 2D etcetera A plus n minus 1 into D. இது nth term, இது ஃபஸ்ட்டு டேர்ம், இது செகண்ட் டேர்மு, இது மாதிரி நம்ம மூவ் ஆகும். இந்த விஷயங்களெல்லாம் நம்ம கரெக்டாக கொண்டு போகலாம். ஓகேவா? ஸோ நம்ம அடுத்து ரூட் வந்து ஜாமெட்ரி ப்ரோக்ரஷனில் இருக்குன்னா A by R A A R இந்த மாதிரி இருக்கும்.
இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணணும், நம்ம எப்படி கொண்டு போகணும், அலைன் பண்ணணும் அப்படின்னா அந்த ரூட்டை வந்து அந்த ஃபார்மேட்டில் வச்சுக்கிறோம். ஏற்கனவே இந்த இங்கே ஒரு சம்மு இப்போ தான் நம்ம செஞ்சு முடித்தோம். என்ன செஞ்சோம்? ஒரு ரூட்டு இன்னொரு ரூட்டுக்கு ரெசிப்ரோக்கல் அப்படின்னு சொல்லும்போது alpha 1 by alpha equal to 1. அது ரெண்டையோடைய ப்ராடக்ட் 1 கொடுத்துருந்தாங்க. ஒன்றுன்னு கொடுத்தனால தான் a number with the product of the reciprocal is 1 அப்படின்னு வருது அப்படின்றது தெரியுது. ஒரு நம்பரோடைய தலைகீழி அது ரெண்டையும் பெருக்கும் பொழுது நமக்கு 1 கிடைக்குது அப்படின்றது. இது என்ன ஓயாமல் சொல்கிறீங்க? நான் ஒரு தடவை சொன்னாவே 100 தடவை சொன்னது சமம் அப்படின்னு ரஜினி வேணா சொல்லிக்கட்டும். நம்ம ஒரு தடவை சொன்னாலும் 100 தடவை சொன்னாவே ஒரு தடவைக்கு சமமாக இருக்குது. நம்மளால் பாடம் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுலேயும் வேகமாக படிச்சிடணும். நான் நினச்சது தான் வரணும், நான் நினைக்கிறத நடக்கணும், நான் போகிற பஸ்ஸு வரணும், நான் ஆட்டோக்கு வெயிட் பண்ணால் அந்த ஆட்டோ வரணும், நான் எல்லாமே நான் நினைக்கிறதே நடக்கணும்னா அப்புறம் கடவுள் எதுக்கு இருக்கார்? ஒன்றும் புரியல. நம்ம கொஞ்சம் முயற்சி செஞ்சால் மட்டும்தான் எல்லாமே கிடைக்கும். இந்த நோகாமல் நொங்கு திங்கிறதெல்லாம் நம்மளால் முடியாது. எவ்வளவோ நீங்கள் தான் கஷ்டப்பட்டீங்க, நாங்களும் கஷ்டப்படணுமா அப்படின்னு கேட்குறீங்க. கஷ்டப்படலாம் நான் சொல்லலை, இஷ்டப்படுங்கன்னு தான் சொல்கிறோம். சரியா? இஷ்டப்படுங்கன்னா என்ன? நமக்கு அந்த பாடத்தை பிடிச்சு படிக்கணும், பாடத்தை பிடிக்கணும். இப்போ நமக்கு ஜாமெட்ரிக் ப்ரொக்ரஷன் ஏன் பெருக்குத்தொடர் நான் அப்பயே படித்தது இல்லையா 10th? அந்த கேள்வியை விட்டுட்டு விட்டுட்டு வந்துடுவேன். அப்போ இங்கே வந்து படிக்க சொல்கிற, அங்கே படிக்கலை, நான் என்ன பண்ண, இங்கே படி, நான் அங்கே பிடிக்கலை, அதனால் இங்கே வந்து எதுக்காக படிக்க சொல்கிறேன்? ஐயோ 12த்துப்பா, நீ 12த்துப்பா, நீ போய் ஒரு போட்டித் தேர்வு நீ 100 மார்க் வாங்கிடுற. ஆனால் அதுக்குரிய அறிவே இல்லாமல் நீ வெளியில் போனேன்னா மார்க் பேஸ்டாக தான் இருக்கும். ஸ்டஃப்பாக போகணும். நம்ம 10 மார்க் வாங்கியிருந்தாலும் நம்ம மார்க்காக இருக்கணும். பக்கத்தில் காலைல காப்பி அடித்து நம்ம மார்க்கை வாங்கிட்டு அதனால நம்ம ஒரு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகி அதில் ஒரு நாலேஜ் கெயின் பண்ணி போகிறதுன்றது ராங். நீ வந்து செல்ஃபாக உன்னுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் என்ன செய்யணும்? You will make a own interest and then you collect the all the information from anywhere. எங்கே இருந்தாவது கலெக்ட் பண்ணேன், whatever it is, yeah, books or library or everything, friends, அதெல்லாம் நீ பார்க்கும்போது தான் உன்னால் முடியும். இந்த சம் சால்வ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கியூபிக் ஃபார்மில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு கியூபிக் ஃபார்ம். இது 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 இப்படி செய்யலாமா, இது வேறு மாதிரி செய்யலாமா, இது வந்து ஒரு எல் டிவிஷன் டா மெத்தடில் செய்யலாமே. இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குமே. இதுலேயே ரேராக தான் அந்த சம்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்து கொடுத்துருக்கோம். இது என்ன book? Solution book, model paper, solution book, you know come book.
கம்புக்கு தான் இது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம அந்த வேலைகளெல்லாம் நம்ம செய்கிறப்ப ரொம்ப எளிமையாக இருக்குது. அடுத்து நீங்கள் இந்த சம் வாங்க. இந்த சம்மை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றாங்க. 3.5ல் இந்த ஒரு சம்மு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், வெரி இம்பார்ட்டன்ட். இந்த சம்மில் ஒரு எடுத்துக்காட்டு சம்மு வேறு இருக்குது. அந்த சம்மு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? நான் எந்த கணக்குமே டிஸ்கஸ் பண்ணலை. ஓகேவா? இது ரொம்ப ஈஸியான சாப்டர். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த சம் பார்த்தீங்கன்னா இது வந்து டெஸ்கார்டே ரூல். நீ உன்கிட்ட ஒரு சமன்பாடு கொடுத்துருக்கோம்ப்பா, அதில் எத்தனை பாசிட்டிவ் ரியல் ரூட் இருக்குது, எத்தனை நெகட்டிவ் ரியல் ரூட்டு, எத்தனை காம்ப்ளெக்ஸ் ரூட் இருக்குன்னு கண்டுபிடிப்பா அப்படின்னு உங்ககிட்ட கேட்குறாங்க. நாம் நார்மலாக ஒரு ஈக்குவேஷனை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஈக்குவேஷன்லேயே நம்ம எத்தனை பாசிட்டிவ் எத்தனை நெகட்டிவ்ன்றது நம்ம ஏற்கனவே படித்த ஒரு ரூட்லேருந்து நாம் அதை செய்யலாம். ரொம்ப எளிமையாக. இங்கே பாருங்கள், 1வது கணக்கு, 4வது கணக்கு, 5வது கணக்கு, 3 கணக்கு தான் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு 1 2, இங்கேயும் ஒரு 3 கணக்கு தான் கொடுத்துருக்காங்க. 1 2 3 4 கணக்கு தான் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு 4 கணக்கு, அங்கே வந்து 1 2 3 4 5, இதில் ஒரு 5, இதில் ஒரு 4, 9 9 9 ஒரு 4 13 13 14 15 16 17 18 19. இந்த 20 கணக்கு, இந்த 20 கணக்கு மட்டும் குட்டி குட்டியாக இருக்குது. இந்த சம்மு மட்டுமே போதும் இந்த பாடத்தை பொறுத்தளவு நம்மளுடைய முழு மதிப்பெண் வாங்குவதற்காக. ஓகேவா? 1 மார்க் பார்த்தோம்னா இதுதான் 1 மார்க். ஐயோ இப்படி தான் தெரியுது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓகேவா? சிரிக்கவும் கூடாது. இப்போ நம்ம இந்த 64 அந்த சைடு போகுதுன்னா -4 க்யூபு. ஏன்னா இங்கே க்யூப் இருக்கல, க்யூப் இருக்குது. சப்போஸ் இங்கே ஸ்கொயர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது இங்கிட்டு போனோன்னா 8ன்னு நினச்சிக்கணும், 8 ஸ்கொயர்னு. அப்போ தான் இங்கே மைனஸ் வரணும்னு தெரியல. இந்த குழந்தைங்க 0 பார்க்கும், 0 தெரியாது. அடுத்து 4 பார்த்துட்டு 4 அப்படியே போடுறது, இது தப்பு. இது இந்த பக்கம் போனால் மைனஸ்லலாம் வருது. இப்போ இந்த -4 தான் கரெக்ட் ஆன்சர். ஆமாவா? இவங்க ஆப்ஷன் 4 கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஆன்சர் 4 போட்டுருவேன். ஆப்ஷன் வேறு ஆன்சர் வேறு. என்னப்பா இப்போ உனக்கு கொஞ்சம் புரியுதா? இது சப்ஸ்டியூஷன் மெத்தட் தான். நம்ம இதில் 0 போய் போட்டு இந்த 4 போட்டு இந்த 4ஐ போட்டு மைனஸ் இது ஒவ்வொன்றா போடும்போது எது சாட்டிஸ்ஃபை பண்ணுது அதுதான் அதோட ஆன்சர் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ பாலினாமியல் 2 இருக்குது, ஒன்று எம் என்னன்ற 2 ரூட் டிகிரி இருக்கிற மாதிரி இருக்குமா, அது ரெண்டையும் ப்ராடக்ட் பண்ணால் எம்என். ரொம்ப எளிமையான 1 மார்க் தான். யமன் அப்படின்னு ஆச்சு. யமனா யாரா அந்த யமன்? எம்என், எம்என்னா ப்ராடக்ட் ஆஃப் எம்என். இதுக்கு இப்போ நான் பின்னு கொடுத்துட்றேன், இதுக்கு கியூன்னு கொடுத்துட்றேன். ஆன்சர் தேடணும், பி கியூன்னு இருக்கான்னு. ஆமாவா? நான் சொல்கிறது விளங்குதா? அப்போ நம்ம என்ன மாதிரி கொடுக்குறாங்க என்ன அப்படின்றது நம்ம என்ன செய்யணும், அனலைஸ் பண்ணணும். ஒரு பாலினாமியலோட டிகிரி என்ன ஆல்வேஸ் என்னவா தான் இருக்கும் அப்படின்றத கேள்வி கேட்டிருக்காங்க. மூணாவது ஆப்ஷன் எக்ஸாக்ட்லி என் ரூட் அப்படி கொடுத்துருக்காங்க.
பொதுவாகவே எத்தனை டிகிரி என்ன இருக்கோ அதான் நாங்கள் ஆன்சரு அப்படின்றது தெரியணும். இந்த பாருங்கள், என் ரியல் ரூட்டா, என் டிஸ்டிங் ரூட்டா, எக்ஸாக்ட்லி என் ரூட்டான்னு, என் ரூட் இருக்கும் எக்ஸாக்டாக அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த fundamental theorem of the algebra is exactly n root அப்படின்றதான் ஆன்சர். ரொம்ப கிளியராக இந்த சம் பார்க்கணும். இந்த ஆன்சர் கொஞ்சம் தவறாக இருக்கணும். இந்த பாடத்தை பொறுத்தளவு வெறும் 10 10 ஒன் வேர்டுங்க. உங்கள் புத்தகத்தில் புக் பேக் எடுத்து பாருங்கள். ரொம்ப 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 கம்மியான ஒன் மார்க் படிக்கக்கூடிய ஒரே பாடம் இந்த 10 10 ஒன் வேர்டு தான். அடிக்கடி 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 நம்ம படிக்கணும். இங்கே இருங்க, மைனஸு இது 1 பை ஆல்ஃபா கொடுத்துட்றேன். மைனஸு ஆன்சர் பார்க்கணும். இது மைனஸ் கியூ பை ஆரா, பி பை ஆரா, இந்த மாதிரிலாம் ஒன்று பார்க்கணும். இங்கே பாருங்க, பார்க்கும்போது ஆன்சர் செஞ்சு பார்க்கலாம். அதே கணக்கை 2 மார்க்கில் கேட்கலாம் நமக்கு. So sum of the reciprocals கேட்கலாம். ஆமாவா? அப்போ அந்த product of the two roots, sum of the product of two roots அப்படின்னா மைனஸ் கியூ பை ஆர், இந்த product of three roots R. இது எவ்வளோ எவ்வளோ எளிமையாக இருக்குது. அடுத்து இந்த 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 கான்செப்டையும் வச்சு என்ன செய்யலாம், சம்மை வந்து நமக்கு கொண்டு போகலாம். நம்ம delta greater than equal to 9, C 9 0 0 கொடுக்கும்போது இங்கே நம்ம என்ன மாதிரி கான்செப்ட் கொண்டு போகிறோம் அப்படின்றத b square minus 4ac. இது ஏம்மா b square minus 4ac அப்படின்றது கொடுத்துருக்காங்க? Real three real zeros if and only if k satisfy. இந்த கான்செப்டில் நம்ம செய்கிறப்ப mod k greater equal to ஆறுன்றது நம்ம அந்த சம்மில் ஈக்குவல் டு அது இல்லாமல் இந்த ஆன்சரை போட்டு விட்றேன், இந்த ஆன்சரை போட்டு விட்டேன், இதை போடணும்டா கவனிங்கடா அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா சொல்கிறோம். இப்போ இந்த பாலினாமியல் ஈக்குவேஷன் இந்த எடுத்துக்கிட்டு டெஸ்கார்டே விதிப்படி நம்பர் ஆஃப் சேஞ்சஸ் என்ன, f of x, number of changes of sine f of minus x என்னடான்னு கேட்குறோம். ப்ளஸ்ஸு மைனஸ் போட்டு செஞ்சுட்டப்பால பாசிட்டிவ் ரூட் என்னடா, நெகட்டிவ் ரூட் என்னடா, அப்போ இது என்னடா கிடைக்கிது, இமேஜினரி ரூட்டு மிச்சம் கிடைக்கிது, மீதி இது கிடைக்கிது அப்படின்றத நம்ம டீல் பண்ண இந்த டெஸ்கார்டே ரூல் இது பாருங்க. ஒரு ஒன் வேர்டு, ரெண்டு ஒன் வேர்டு, மூணு ஒன் வேர்டு, நாலு ஒன் வேர்டு, அஞ்சு ஒன் வேர்டு தான் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். டோட்டலாக வந்து கண்டெயின் ஆகிருக்கு பார்த்தா ஒரு 10 ஒன் வேர்டு இருக்குது. ஆமாவா? இங்கேயுமே 19 கணக்குகள் மட்டும்தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஷார்ட்டாக பாடத்தை ரொம்ப கம்மியாக ரொம்ப லெகுவாக நான் வந்து சொல்கிறேன். இந்த பாடத்தோட ஒன்று இல்லை ரெண்டு ஒன்று வேர்டு சும்மா பார்த்து. இப்போ இந்த கணக்கில் வந்து இந்த டிஸ்கார்டர் உள்ள ஒரு கேள்வியும் இல்லைன்னா இந்த சம்மு 3.5ல் இந்த மாதிரி ஒரு சம்மும் இல்லை ஏபிஜிபி பேஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு சம்மம், ஏபிஜிபி பேஸ் பண்ணி பெருக்குத்தொடர் கூட்டுத்தொடர் பேஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு சம்மம், அதான் மேக்ஸிமம் கேட்பாங்க. ரொம்ப போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒவ்வொரு கணக்காக எடுத்து செய்யணும். வேறு மாதிரி கணக்கு இருந்தால் எப்படி யோசிக்கணும்னு கேள்வி கேட்கணும் மேம். பரீட்சையில் டீச்சர்கிட்ட கிளாஸில் கேள்வி கேட்கணும். ஓகேவா? Thank you.